எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாள். நேற்றைய தினத்திலே உங்கள் வார்த்தைகளில் கவனமாயிருங்கள் என்று ஆண்டவர் எச்சரித்திருக்கிறார். நல்ல வார்த்தைகளை பேச ஆண்டவருடைய கிருபையை இந்த காலை வேளையிலே கேட்டு இந்த புதிய நாளில் புதிய வாழ்க்கை வாழ தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். ஆம் பிரியமானவர்களே, அநீதியுள்ளவர்கள் மத்தியில் நீங்கள் நீதியுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கேட்ட வசனத்திலே நோவாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அவன் தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நோவா காலத்து ஜனங்கள் தேவனுக்கு கோபம் உண்டாக்குகிறவர்களாக இருந்தார்கள். பாவத்தில் இருந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையை பார்த்து ஆண்டவர் மனம் நொந்து போனார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மன சஞ்சலப்பட்டார். மனுஷனை இந்த பூமியிலே உண்டாக்கினதை குறித்து வேதனைப்பட்டார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஜனங்களுக்குள்ளே நோவா நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தார். உண்மையாகவே நீங்கள் தேவனாலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். ஒருவேளை அநீதி நிறைந்த உலகத்திலே நீங்கள் இருந்தாலும், அநியாயமான ஜனங்கள் மத்தியிலே நீங்கள் இருந்தாலும், நீதியுள்ளவர்களாக நியாயமாய் ஜீவிக்கிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நோவா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். சோதோம் கொமோரா பட்டணம் அழிவுக்கு நேராக வைக்கப்பட்டதாம். அந்த பட்டணத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாம் தேவ கோபத்திற்கு தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் மத்தியிலே லோத்து நீதிமானாயிருந்தான். அடிமை தேசத்திலே வாழ்ந்த தானியேலும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற அவனுடைய நண்பர்களும் ராஜாவின் போஜனம் கூட தங்களை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி தங்கள் பரிசுத்தத்தை கெட்டுப்போக பண்ணாமல், பரிசுத்தத்தை குலைச்சலாக்க பண்ணாமல் தங்களை காத்து கொண்டார்களாம். இப்படி வேதத்தில் அநேக உதாரணங்களை என்னால் காட்ட முடியும். மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை குறித்தே ஆண்டவர் கவனமுள்ளவராக இருக்கிறார். உங்களை சுற்றி இருக்கிறவர்களை குறித்து ஆண்டவருக்கு அக்கறை இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் அவருடைய பிள்ளைகள் அல்லவா? நீங்கள் அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்லவா? ஆகினாலே உங்களை நீதியுள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, அவருக்கு பிரியமான ஜனமாக அவர் பார்க்க விரும்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்று அநேகர் சொல்லுகிற காரியம் என்ன?
நான் வேலை செய்கிற ஸ்தலம் சரியில்லை, ஆகினாலே அவர்கள் வழியிலே நான் போகிறேன். என்னுடைய நண்பர்கள் சரியில்லை, ஆகையினாலே நான் சில வேளையில் தவறி நடக்கிறேன். நான் செல்லுகிற இடத்துல அநேகர் லஞ்சம் வாங்குகிறார்கள், அவர்களை பார்த்து நானும் வாங்குகிறேன். இப்படி சொல்லி தங்களை தவறு செய்கிறதற்கு உடன்படுத்தி கொள்ளுகிறார்கள். அப்படியல்ல, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எப்படி இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இந்த பொல்லாத உலகத்திலே வாழ்ந்தாலும் நீங்கள் உண்மையுள்ளவர்களாக, நீதியுள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, தேவன் காட்டுகிற பாதையிலே நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நோவாவாலே இருக்க முடிந்தது போல, லோத்துவினாலே தன்னை நீதிமானாய் காத்துக்கொள்ள முடிந்தது போல, தானியேலை போல, அவனுடைய நண்பர்களைப் போல உங்களாலும் தேவன் விரும்புகிற விதத்தில் வாழ முடியும். அதற்கு தேவை உங்கள் இருதயத்தில் ஒரு நல்ல தீர்மானம். நான் ஆண்டவருடைய வார்த்தையின்படி தான் வாழ்வேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த உலகத்தின் பொல்லாத போக்குக்கு, அநீதிக்கு, அநியாயத்திற்கு என்னை நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று ஒரு தீர்மானம் எடுத்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த காலை வேளையில அநீதி நிறைந்த உலகத்தில் நீங்கள் நீதி உள்ளவர்களாக இருக்க இன்று பிரயாசப்படுங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்களும் விசேஷித்தவர்களாக, வித்தியாசப்பட்டவர்களாக, விலையேற பெற்றவர்களாக ஆண்டவராலே உயர்த்தப்படுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில அநீதி நிறைந்த உலகத்திலே நாங்கள் இருந்தாலும் நீதி உள்ளவர்களாய் நாங்கள் காத்துக்கொள்ள, பாவம் நிறைந்த இடங்களிலே கூட பரிசுத்தம் உள்ளவர்களாய் எங்களை காத்துக்கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்மானத்தை எடுத்து அதிலே நடக்க தேவன் எங்களை வழி நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மற்றவர்களுக்கு மத்தியில் உங்களை சுத்தவான்களாக காத்துக்கொள்ளுங்கள். ஆமென்.